السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. وقال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنية. صدق الله مولانا العظيم. கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவினுடைய நேசர்களே, அல்லாஹுவினுடைய அன்பும் அருளும் அவனுடைய பொருத்தமும் நம் அனைவரின் மீதும் இன்றும் என்றும், நம்முடைய குடும்பத்தினரின் மீதும் இன்றும் என்றும் நிறைவாக பொழிந்து கொண்டே இருக்கட்டுமாக. கண்ணியம் நிறைந்தவர்களே, ரமலானுடைய மாதம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. மிக மிக நெருக்கமாக ரமலானுக்கு நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ரமலானுடைய மாதத்தை எப்படி வரவேற்பது, எப்படி சங்கைப்படுத்துவது, ரமலானுடைய மாதம் எதை கொண்டு சங்கை பெறும்? ரமலானுடைய மாதம் குர்ஆனை கொண்டுதான் சங்கை பெறும். குர்ஆன் இல்லாமல் ரமலானுடைய மாதத்தை யாரும் சங்கைப்படுத்தவே முடியாது. காரணம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கின்றான், ஷஹரு ரமதான், ரமலானுடைய மாதம், அல்லதி, அந்த மாசம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் அந்த மாதத்தில் தான் இறக்கப்பட்டது. ரமலானுடைய அத்துணை சிறப்புகளும், ரமலானுடைய மாதத்திற்கான அத்துணை சிறப்புகளும், ஒரு ஃபர்லான நன்மைக்கு எழுபது மடங்கு, நோன்பினுடைய கூலியாக நானே என்னை தருகின்றேன் என்று அல்லாஹ் சொல்வதெல்லாம் மற்றெல்லா காலங்களிலேயும் செய்யப்படக்கூடிய வணக்கங்களை விட, இபாதத்துகளை விட ரமலானுடைய மாதத்தில் செய்யப்படக்கூடிய இபாதத்திற்கு வெயிட் ஜாஸ்தி அப்படின்னு சொன்னா அந்த வெயிட் குர்ஆனின் மூலமாகத்தான்.
குர்ஆன் இல்லாமல் ரமலானை நாம் அடைந்து வெறும் நோன்பை மட்டும் நோற்று குர்ஆன் மாதத்தை சங்கைப்படுத்த முடியாது. இன்றைய கால சூழலில் குர்ஆனையே பார்க்காத ஒரு சமூகம் உருவாகி கொண்டிருக்கின்றது. குர்ஆனை ஓத தெரியாத ஒரு சமூகம் உருவாகி கொண்டிருக்கின்றது. உலகத்தினுடைய கல்விகளை மட்டுமே கற்றுக்கொண்டு குர்ஆனை பற்றிய எந்த சிந்தனையும் இல்லாத ஒரு சமூகம் இன்று உருவாகி கொண்டே இருக்கின்றது. அதிலேயும் குறிப்பாக எல்லா குழப்பங்களும், எல்லா ஃபித்னாக்களும், பாவங்களினுடைய எல்லா வாசல்களும் திறந்திருக்கின்ற இந்த சூழலில் நம்முடைய பச்சிலம் குழந்தைகளுக்கு, நம்முடைய வீடுகளில் உருவாகி வளர்ந்து வரக்கூடிய குழந்தைகளுக்கு குர்ஆனை நாம் தரவில்லை என்றால் அவங்க டீனேஜா இருக்கும் போது அவங்களுடைய இருபது வயசுல இருபத்தி அஞ்சு வயசுல உலகம் எவ்வளவு மாறி இருக்கும். இப்பயே வந்து ஏஐ வந்துருச்சு. இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு ஐடி ஃபீல்டு இருக்குமா இல்லையாங்கிற சந்தேகம் இருக்கு. ஐடி ஃபீல்டுல வேலை இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற சந்தேகம் வந்துருச்சு. உலகத்தினுடைய ஓட்டம் ஃபாஸ்ட் ஃபுட்டை விட வேகமாக இருக்கு. பாவத்தினுடைய எல்லா வாசல்களும் கை தட்டினால் பாவத்தினுடைய வாசல்கள் ஆயிரம் அல்ல லட்சத்தினுடைய வாசல்கள் நமக்கு முன்னால் திறந்து கிடக்கின்ற இந்த சூழலில் நமக்கான பாதுகாப்பு, நம்முடைய சந்ததிகளுக்கான பாதுகாப்பு குர்ஆன் மட்டும். ரமதானுடைய மாசத்துல நாம என்ன செய்யணும்? ரமதானுடைய மாதத்தில் அமல்களில் சிறந்தது குர்ஆன் ஓதுறது தான். நோன்பு நோற்று குர்ஆன் ஓதுறது தான் சிறந்தது. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அதை விரும்புகின்றான். قال رسول الله صلى الله عليه وسلم زينوا القرآن بأصواتكم, உங்களுடைய குரல்களை கொண்டு, இனிமையான குரலை கொண்டு குர்ஆனை அழகுபடுத்துங்கள். ஏன்னு சொன்னா குர்ஆன் ஓதுவது அழகை அதிகரிக்க செய்கின்றது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல குர்ஆன் ஓதுவதை கேட்க வேண்டும். அதற்காக வேண்டித்தான் ரமதானுடைய மாசத்துல தராவீஹினுடைய தொழுகை நமக்கு முன்னாடி வைக்கப்பட்டிருக்கு. ஒன்று நாம் குர்ஆனை ஓதுவது, இரண்டாவது குர்ஆனை கேட்பது. கண்ணியம் நிறைந்தவர்களே, குர்ஆன் நம்மை உயர்த்தும், இருக்கும் போதும் உயர்த்தும், இறந்ததற்கு பின்பும் உயர்த்தும்.
இருக்கும் போதும் உயர்த்தும், இறந்ததற்கு பின்பும் உயர்த்தும். ஒரு சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக்ல ஒரு யுத்த களத்துல இருக்காங்க. தபூக்ல ஒரு யுத்த களத்தில் இருக்கின்றார்கள். திடீரென்று ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகின்றார்கள். ஒரு வெண்மையான ஒரு பேரொளி வானத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியுது. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வராங்க. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இன்னைக்கு என்ன நடந்திருக்கு தெரியுமா மதீனால? நபி அவங்க சொன்னாங்க, என்ன இன்னைக்கு நடந்துச்சு? உங்களுடைய சஹாபி ஒருவர் இறந்து போய்விட்டார். உங்களுடைய சஹாபி ஒருத்தவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு நீங்க ஜனாசா தொழுகை வைக்க ஆசைப்படுறீங்களான்னு கேட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஆமா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக மக்காவையும் மதீனாவையும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா ஸ்கிரீன்ல அப்படியே போட்டு காமிச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா சஹாபாக்களையும் அழைத்தார்கள். எல்லா சஹாபாக்களையும் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு, உங்களுடைய தோழர், உங்களுடைய நண்பர் இறந்து இருக்கின்றார், வஃபாத்தாகி இருக்கின்றார், அவருக்கான ஜனாசா தொழுகை இங்கே நாம் தொழப்போகின்றோம், வாருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சஹாபாக்கள் எல்லாம் வந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தபூக்ல நின்று தொழுகை வைக்கிறாங்க அந்த சஹாபியினுடைய ஜனாசா தொழுகை. மலக்குகளுடைய இரண்டு சஃப், மலக்குகளுடைய இரண்டு வரிசை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பின்னாடி நிற்கி. ஒவ்வொரு வரிசையிலேயும் எழுபதனாயிரம் மலக்குமார்கள், ஒவ்வொரு வரிசையிலேயும் எழுபதனாயிரம் மலக்குமார்கள் ஜனாசா தொழுகையில கலந்து, அந்த ஜனாசா தொழுகை முடிஞ்சதுக்கு பின்னாடி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்களா, இன்னைக்கு என்ன பேராச்சரியமா இருக்கு, நீங்களும் வந்திருக்கீங்க, மலக்குகளுடைய ஒரு பெரும் கூட்டம் வந்து இந்த சஹாபியினுடைய ஜனாசா தொழுகையில நீங்கள் எல்லோரும் கலந்திருக்கின்றீர்களே, இதற்கு என்ன காரணம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள். இவ்வளோ பெரிய சிறப்புன்னு சொன்னா எவ்வளவு அமல் செஞ்சிருக்கணும், என்னென்ன அமல்களை எல்லாம் அவர் செய்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நாம நினைக்கும் போது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்களா, அவருக்கு சூரத்துல் இஹ்லாஸ் ரொம்ப பிடிக்கும். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அவர் இந்த சூறாவை ரொம்ப பிரியப்படுவார்.
நிற்கும் போதும் நடக்கும் போதும் எல்லா நேரங்களிலேயும் இந்த சூறாவை அவர் ஓதிக்கிட்டே இருப்பார். படுத்துக்கிட்டு இருந்தாலும் அவருடைய நாவுகள் சூரத்துல் இஹ்லாஸை குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை முணுமுணுத்துக் கொண்டிருக்கும். எங்கேயாச்சும் போனா ஓதிக்கிட்டே போவாரு. இது அல்லாஹுவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இது அல்லாஹுவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதன் காரணமாக அல்லாஹ் அந்த சஹாபியினுடைய ஜனாசாவை அதில் கலந்து கொள்வதற்காக வேண்டி எங்களை அனுப்பி வைத்தான் என்றார்கள் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம். பாருங்க, ஒரு சின்ன ஒரு சூரா ஓதுவதற்கு சில நொடிகள் தான், ஒரு ஒரு நிமிஷம் கூட அதிகம் தான். ஆனால் அந்த சூறாவின் மூலமாக சொர்க்கத்தை பெற முடியுமான்னு சொன்னா பெற முடியும். ஒரு சூறாவை அவர் ஆசித்தார், அவருடைய நாவுகள் முணுமுணுத்தது. வானிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பதுனாயிரம் ஒன் லேக் ஃபார்ட்டி தௌசண்ட் மலக்குகள் ஹதரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தலைமையில் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஜனாசா தொழுக வைத்து இப்படியெல்லாம் அந்த சஹாபியை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சிறப்புப்படுத்தினார். குர்ஆன் இல்லாம நாம கண்ணியத்தை பெறவே முடியாது. குர்ஆன் இல்லாமல் நாம் பெறவே நாம் கண்ணியத்தை பெறவே முடியாது. சரி, குர்ஆன் குர்ஆன் ஏன் நம்ம ஓதணும்? குர்ஆனை ஏன் நம்ம ஓதணும்? அல்லாஹ்விடத்திலே நன்மைகளை பெறுவதற்காக வேண்டி ஓத வேண்டும். மன் கரஅ ஹர்ஃபன் மின் கிதாபில்லாஹ் ஃபலஹு பிஹி ஹஸனா வல் ஹஸனது பிஅஷ்ரி அம்சாலிஹா. குர்ஆன் நம்ம ஓதுறோம், ஒரு எழுத்தை ஓதினால் பத்து நன்மை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா அகூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃப். அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு ஒரு வார்த்தை அல்ல. அலிஃப் வலாக்கின் அலிஃபுன் ஹர்ஃப் வலாமுன் ஹர்ஃப் மீமுன் ஹர்ஃப். அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து. இன்னும் அதை எழுத்தால் எழுதினால் முப்பது அறுபது தொண்ணூறு வரும். அப்போ குர்ஆனை நாம் ஓதும் போது ஒரு எழுத்தை நாம் உச்சரித்தால் பத்து நன்மை. தொழுகையில் ஒரு எழுத்தை உச்சரிச்சா நூறு நன்மை. தொழுகையில ஒரு எழுத்தை உச்சரித்தால் நூறு நன்மை. அல்ஹம்து என்று நான் ஓதும் போது எவ்வளவு நன்மை கிடைக்குது? ஐநூறு நன்மை கிடைக்குது. எத்தனை செகண்ட்? அல்ஹம்து ஐநூறு நன்மை. தொழுகைக்கு வெளியில ஓதுனா ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை. இப்ப நன்மைகளை ஆசைப்படாதவர்கள் முஃமின்களாக இருக்க முடியுமா? நன்மைகளை ஆசைக்காதவர்கள் எப்படி அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்விடத்தில் சுவனத்தை பெற முடியும்?
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குர்ஆனுடையவர்களை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள். காரணம், குர்ஆனுடையவர்கள் அவர்கள் சக மனிதர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் குர்ஆனுடையவர்களுடைய அந்தஸ்து அல்லாஹுடைய அர்ஷில உயர்ந்தது. அல் மாஹிரு பில் குர்ஆன் மஅ ஸஃபரத்தில் கிராமில் பரரா வல்லதி யக்ரஉல் குர்ஆன். குர்ஆனை நன்கு மனனம் செய்து தங்கு தடையில்லாமல் சரளமாக ஓதுபவர் இறைவனுக்கு அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்ட கண்ணியமிக்க மலக்குகளுடன் இருக்கின்றார். சுப்ஹானல்லாஹ், குர்ஆனுடையவர்களோடு மலக்குகளை அல்லாஹ் எல்லா நேரங்களிலேயும் உடன் வைத்திருக்கின்றார். குர்ஆனை கொண்டு அல்லாஹ் எவ்வளவு சிறப்புப்படுத்துகின்றார். இரண்டாவது இரண்டாவது ஷஃபாத்தை பெறுவதற்காக வேண்டி நாம் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு ரெக்கமெண்டேஷன், உலகத்துல உயர் பதவிகளை அடைவதற்காக வேண்டி ஒருத்தர்கிட்ட போய் சொல்லுவோம், நீங்க கொஞ்சம் சொல்லுங்க எனக்கு அந்த வேலை கிடைக்கும், நீங்க கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்க எனக்கு அவர் காசு தருவாரு. குர்ஆன் நமக்காக வேண்டி சிபாரிசு செய்யும். இக்ரஉ அல் குர்ஆன் ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமா ஷஃபீஅன் லிஅஸ்ஹாபி. குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள், நிச்சயமாக அது மறுமை நாளில் அதை சார்ந்தவருக்கு பரிந்துரையாக வரும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கிட்ட குர்ஆன் வருமா? யா அல்லாஹ், உலகத்தில் இருக்கும் போது உன்னுடைய இந்த அடியான் என்னோடு இணைந்திருந்தார், இவருக்கு நீ ஏதாச்சும் கொடு. அல்லாஹ் கண்ணியம் என்ற அல்லாஹ் கண்ணியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தருவான். குர்ஆன் இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடு. அவருக்கு ஆடை அணிகலன்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அணிவிப்பான். சுவனத்தினுடைய சுவனத்தினுடைய ஆடை அணிகலன்களை அணிவித்து அவரை கண்ணியப்படுத்துவான். போதுமா? குர்ஆன் சொல்லுமா? போதாது. இவரை நீ பொருந்திக்கொள். அல்லாஹ் சொல்வானா, இவரை நான் பொருந்திக் கொண்டேன். சொல்வானா, இக்ரா வர்தகி, ஓதிக்கிட்டே போப்பா, நீ ஓதக்கூடிய ஒவ்வொரு ஆயத்திற்கும் சுவனத்துல உனக்கு அந்தஸ்து கூடிக்கொண்டே இருக்கும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்வான். நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களும் நம்முடைய ரூஹு உடம்புல இருக்கிற வரைக்கும் தான் அமல்கள். அதுக்கு பின்னாடி நம்மின் மூலமாக ஏற்படக்கூடிய எந்த நன்மைகளும் செய்ய முடியாது. நம்ம வந்து மூத்தா போயிட்டோன்னு சொன்னா நாம் செய்த அமல்களுடைய பட்டோலை முடிஞ்சு போயிடும். ஆனால் கியாமத்துடைய நாளையில சுவர்க்கம் முடிவாக்கப்பட்டதற்கு பின்பும் கூட நன்மைகளை செய்து அந்த சுவனத்திலேயும் நம்முடைய படித்தரங்களை உயர்த்தி கொள்ள முடியும் என்றால் அது குர்ஆனின் மூலமாக மட்டும்தான் முடியும்.
அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா கியாமத்துடைய நாளையிலையும் அதற்கு பின்பும் உலகத்தில் நாம் செய்த எந்த அமல்களையும் நீ செய்யுன்னு சொல்லி சொல்ல மாட்டான். சுவனத்திற்கு வந்து விட்டீர்கள், நான்கு ரக்காத் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் சொல்ல மாட்டான். சுவனத்திற்கு வந்து விட்டீர்கள், நீங்கள் ஒரு நாள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் சொல்ல மாட்டான். சுவனத்திற்கு வந்து விட்டீர்கள், நீங்கள் இந்த தஸ்பீகை ஓதுங்கள் அல்லாஹ் சொல்ல மாட்டான். ஆனால் அல்லாஹ் சுவனத்தில் ஒரு அமலை நமக்கு செய் என்று சொல்கின்றான் என்றால் ஒரே ஒரு அமல் தான், குர்ஆன் ஓதுறது மட்டும். அல்லாஹ் சொல்லுவான், இக்ரா, குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள், வர்த்தகி, ஓதிக்கிட்டே போங்க, வரத்தில் கமா குந்த துரத்திலு ஃபித் துன்யா, உலகத்துல நீங்க எப்படி அழகா நிறுத்தி நிதானமா எழுத்துக்களுடைய உச்சரிப்புகளை பேணி ஓதக்கூடிய முறைகளை பேணி எப்படி நீங்க ஓதுனீங்களோ அதே மாதிரி ஓதிக்கிட்டே போய்கிட்டே இருங்க. ஒவ்வொரு ஆயத்திற்கும் பகரமாக ஒரு ஆயத்தை ஓதிட்டு நீங்க அடுத்த ஆயத்தை துவங்கும் போது ஒரு படி மேல போகும் சோனத்துல அந்தஸ்துல. அடுத்த ஆயத்தை ஓதி மூன்றாவது படிக்கு போகும்போது இரண்டு அந்தஸ்து. இப்படியே ஓதிக்கொண்டே செல்லுங்கள். கடைசியா நீங்க ஓதிக்கொண்டே போய் எங்க நீங்க நிக்கிறீங்களோ அதுவரை உங்களுக்கு அந்தஸ்தை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா உயர்த்தி கொண்டே இருக்கும். எவ்வளவு பெரிய பாக்கியம். ஏன் நம்ம குர்ஆனை ஓதணும்? குர்ஆன் ஓதுனா உள்ளத்துல ஏற்படக்கூடிய நிம்மதியும் அமைதியும். எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு, எனக்கு நான் ஒரு நான் ஒரு பெரிய பிரச்சனையில சிக்கிக்கிட்டேன், எனக்கு ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு, மன அழுத்தமா இருக்கு, என்ன செய்யறதுன்னே தெரியல, வாழ்றதா இல்லையான்னே தெரியல. இப்படிப்பட்ட உலகத்தினுடைய உலகத்தில் ஏற்படக்கூடிய பல்வேறு விஷயங்களில் நாம் மனம் வெறுத்து போய் உள்ளத்தில் மன உளைச்சல் மேலோங்கி நிற்கக்கூடிய அந்த நேரத்துல அதற்கான உடனடி தீர்வு என்னன்னு சொன்னா, உது செஞ்சுட்டு குர்ஆனை எடுத்து, இது ரப்புடைய கலாம், இந்த கலாமை நான் ஓதும் போது அல்லாஹ் என்னோடு இருக்கின்றான், நான் ஓதுவதை அல்லாஹ் கேட்கிறான், இந்த குர்ஆனின் மூலமாக அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நான் பெறுவதற்கு நான் முயற்சி செய்கின்றேன் என்ற எண்ணத்தோடு குர்ஆனை எடுத்து வச்சு நீங்க பார்த்து நீங்க ஓத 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 உங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் கனம் குறைந்து இலகுவாக மாறும். உங்களுடைய உள்ளத்தினுடைய ஆழத்தில் இருந்த அந்த மன அழுத்தங்கள் எல்லாம் அப்படியே இல்லாமல் போய் அல்லாஹ் நமக்கு இருக்கா அப்படிங்கிற ஒரு கான்பிடன்ட் வரும். குர்ஆனை ஓதுறது சாதாரணமானதல்ல. குர்ஆன் என்பது அது ஒரு உணர்வு.
இன்னைக்கு பல விஷயங்கள்ல என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கோம். காரணம் என்ன தெரியுமா? குர்ஆனோடு நாம் இணையவில்லை. குர்ஆனோட நாம் இணையவே இல்லை. குர்ஆன் நம்முடைய அந்தஸ்துகளை உயர்த்தி கொண்டே இருக்கும். குர்ஆன் நமக்கு கண்ணியத்தை தருவதை போல வேற எதுவும் நமக்கு கண்ணியத்தை தராது. குர்ஆன் எவ்வளவு கண்ணியமானது, குர்ஆன் எவ்வளவு கண்ணியமானது. எல்லாமே பேப்பர் தான், குர்ஆன்ல உள்ளதும் பேப்பர் தான். மத்த பேப்பர் கீழே விழுகும் போது நம்ம விட்டுருவோம். குர்ஆனினுடைய எழுத்துகள் பதிந்த ஒரு சின்ன துண்டு கீழே இருந்துச்சுன்னு சொன்னா விடுவோமா? ஒரு முஸ்லீம் அதை கடந்து செல்வானா? போக மாட்டான். ஏன்? அதை உடுப்பா, குர்ஆனுடைய பேப்பர் எடுத்து மேல எடுத்து அப்படியே தூக்கி போட்டுருவோமா? உயர்வாக வைப்போம். அதே போலத்தான் குர்ஆன் உடையவர்களை, குர்ஆனினுடைய எழுத்துகளை பதிந்த அந்த தாளை, அந்த பேப்பரை ஒருத்தர் சாதாரணமாக கடந்து போகிறது இல்லை, அதை கண்ணியப்படுத்துறாருன்னு சொன்னா குர்ஆன் உடையவர்களை அல்லாஹ் எந்த அளவு கண்ணியப்படுத்தும். குர்ஆனினுடைய எழுத்துகள் பதிந்த அந்த பேப்பரை கண்ணியப்படுத்துறான் அல்லாஹ். நம்முடைய கல்புல உள்ளத்துல போடுறான், இதை மேல வை, கீழே போட்டுறாத, பெரிய பாவம், கடந்து போயிடாதன்னு. அப்ப அல்லாஹ் குர்ஆனோடு நாம் இணைந்திருந்தால் நம்மளை எவ்வளவு கண்ணியப்படுத்துவோம், சும்மா விட்டுருவானா? எவ்வளவு பொருள் வீட்டுல அடிக்க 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 வச்சிருப்போம். குர்ஆனை கீழே வச்சுட்டு ஏதாச்சும் சாவி கொத்தோ அல்லது வேற பேப்பரோ ஏதாச்சும் வைப்போமா? ஏன் ஏன்? குர்ஆனுக்கு மேல ஒண்ணுமே இல்லை. உலகத்தில் குர்ஆன் தான் உயர்ந்தது. குர்ஆனுக்கு மேல எந்த கல்வியும் இல்லை. குர்ஆனுக்கு சமமான எந்த உலகத்தினுடைய அறிவும் கிடையாது. குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஒரு எழுத்திற்கு பகரமாக, குர்ஆனினுடைய ஒரு எழுத்துக்கு ஈக்குவலா உலகத்துல உள்ள எல்லா கல்லூரிகள், எல்லா பல்கலைக்கழகங்கள், எல்லா விஞ்ஞானத்தினுடைய எல்லா கல்வி அறிவும் சமமாக நிக்க கூட முடியாது. காரணம், குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஒரு எழுத்து அல்ஹம்துலில்லாஹ் என்று நான் சொன்னால், அலிஃப் லாம் மீம் என்று சொன்னால், இந்த அலிஃப் லாம் மீம் என்ற இந்த சப்தம், இந்த எழுத்து அல்லாஹ் உச்சரித்த எழுத்து, அல்லாஹுடைய நூறு பொதிந்தது. குர்ஆன் என்பது it's not a reading book. குர்ஆன் என்பது அது வெறும் படிச்சுட்டு வைக்கிற பேப்பர் அல்ல, படிச்சு முடிச்சுட்டு மூடி வச்சுட்டு கடந்து செல்கின்ற ஒரு புக் அல்ல. குர்ஆன் என்பது நம்முடைய உயிர் மூச்சு, குர்ஆன் என்பது நம்முடைய உணர்வு, குர்ஆன் என்பது நம்முடைய எல்லாம் அதுதான். அதனாலதான் குர்ஆன் உடையவர்களை அல்லாஹ் மேல வச்சிருக்கான்.
குர்ஆன் உடையவர்களை அல்லாஹ் முஸல்லால முன்னிலைப்படுத்தினார். இங்கே செல்வந்தர்கள் இருக்கின்றீர்கள், நிறைய படித்தவர்கள் இருக்கின்றீர்கள், பல நிறுவனங்களுடைய அதிபர்கள் இருக்கின்றீர்கள், உலகத்தினுடைய பெரும் பெரும் பல்கலைக்கழகங்களில் படித்தவர்கள் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள். எதற்காக வேண்டி அல்லாஹ் ஹாஃபிதுகளையும் ஆலிம்களையும் எல்லாத்திற்கும் முன்னாடி நிக்க வைக்கிறான்னு சொன்னா, அல்லாஹ் காண்பிக்கிறான் உலகத்தினுடைய கல்வி, உலகத்தினுடைய பொருளாதாரம், உலகத்தினுடைய அறிவு, உலகத்தினுடைய திறமை, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் எனக்கு இதுக்கு அடுத்துதான், எனக்கு முதன்மையானது குர்ஆனும் குர்ஆனுடையவர்களும் தான் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா காண்பிக்கிறான். குர்ஆனுடையவர்கள் மீது, இமா இமாம்கள் மீது, ஹுஃபாதுகள் மீது, உலமாக்கள் மீது நீங்கள் வைக்கின்ற அந்த அன்பும் பாசமும் அல்லாஹ் கல்புல போட்டது. எப்படி குர்ஆன் பதிந்த அந்த பேப்பர் கீழே விழுந்துச்சு அல்லது கொஞ்சம் கசங்குச்சுன்னா எப்படி நம்முடைய உள்ளம் துடிக்குதோ, அதே போல ஹஸரத் நம்ம ஜத் நம்ம இமாம் உங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் இரக்கத்தை தருகின்றான், ஒரு கண்ணியத்தை தருகின்றான். இது நாமளாக ஒருத்தர் மேல ஏற்படுத்துறது இல்லை, அல்லாஹ் கல்புல போடுறது. அது நான் அப்துல் காதர் அப்துல்லா அப்படின்னு சொல்லி இருக்கிறதுனால இல்ல, குர்ஆனோடு இணைந்திருப்பதால், குர்ஆன் கல்புல இருக்கிறதுனால அல்லாஹ் அல்லாஹ் சிறப்புப்படுத்துகின்றான். குர்ஆன் இல்ல அந்த சிறப்பை விட்டும் தூரமாகி போகும். குர்ஆனை ரமலானில் நாம் என்ன செய்யணும்? எடுத்து ஓதணும். குர்ஆனை தொடாத ரமலானாக நிச்சயமாக நம்முடைய இந்த ரமலான் ஆயிடக்கூடாது. குர்ஆன் தரக்கூடிய வெகுமதிகள், குர்ஆன் அளிக்கக்கூடிய கண்ணியம் அது உயர்ந்தது. இன்னும் நான் சொல்றேன் ஹஸ்ரத், எனக்கு ஒரு அஞ்சு எழுத்து தான் தெரியும். அலிஃப் பா தா சா, இந்த நாலு எழுத்து மட்டும்தான் எனக்கு தெரியும், வேற எந்த எழுத்தும் எனக்கு தெரியாது. என்னால குர்ஆன் ஓத முடியுமா? முடியாதுல்ல, முடியாது. அலிஃப் பா தா சா எந்த அளவுக்கு நம்ம குர்ஆன்ல குர்ஆனுடைய அறிவுல எந்த அளவு நாம இருக்குன்னு சொன்னா, குர்ஆனினுடைய அரபி எழுத்துகள் எத்தனைன்னு கூட நமக்கு தெரியாது. அரபி எழுத்துகள் எத்தனை? ஹஸ்ரத் நீங்களே சொல்லிடுங்க. இருபத்தி ஒன்பது எழுத்துகள். அதுல வெறும் நாலு எழுத்து தான் தெரியும் எனக்கு. அலிஃப் தெரியும், இப்படி போட்டிருக்கும், பா இப்படி போட்டு கீழே ஒரு புள்ளி இருக்கும், அதே மாதிரி இப்படி போட்டு மேல ரெண்டு புள்ளி இருக்கும், தா மூணு புள்ளி வச்சா சா. இந்த நாலு எழுத்து தான் அது தெரியும். இப்ப நான் என்ன செய்யறது? என்னைய போய் குர்ஆன் ஓத சொல்றீங்க?
உங்களாலும் குர்ஆனை ஓத முடியும். உங்களாலும் குர்ஆனை ஓத முடியும். ஒண்ணு இல்ல, குர்ஆனை எடுங்க. குர்ஆனை எடுத்து ஒரு பேஜ் எடுங்க. குர்ஆன் எடுத்து ஒரு பக்கத்தை எடுத்து அதுல எந்தெந்த எழுத்துலாம் உங்களுக்கு தெரியுமோ அந்த எழுத்தை மட்டும் உச்சரிங்க. அலிஃப், எங்கெல்லாம் அலிஃப் வருது, அலிஃப் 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 அலிஃப், ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து பத்து நன்மை. உங்களுக்கு பா மட்டும்தான் தெரியும், பா பா பா, எங்க வந்து கீழே கீழே ஒரு புள்ளி வச்சிருக்கு, பா பா பா. நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த தேட்டம், ஆர்வத்தை வைத்து உங்களுக்கு என்னடா இது நாலு எழுத்து தெரியுது, இன்னொரு அஞ்சு எழுத்து தெரிஞ்சா நல்லா இருக்குமே, பத்து எழுத்து தெரிஞ்சா நல்லா இருக்குமேன்னு சொல்லி நீங்க ஒவ்வொரு எழுத்தாக இணைத்து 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 குர்ஆனை ஓத ஆரம்பிச்சிருவோம். ஷைத்தான் எப்படி தெரியுமா போட்டிருக்கான், உனக்கு எங்கடா குர்ஆன் தெரியுது, சும்மா சின்ன பிள்ளை ஒண்ணுமே தெரியாது, நீ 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 வந்து குர்ஆன் எடுத்து நீ என்ன செய்ய போற, அலீஃப் கூட தெரியலையா, பிரச்சனை இல்ல, குர்ஆன் எடுத்து வச்சு இது அல்லாஹுடைய கலாம், எனக்கு ஓத தெரியல ரப்பே, நான் ஓதாம இவ்வளவு நாள் இருந்துட்டேன் ரப்பே, இனி மன்னிச்சிருன்னு சொல்லி ரெண்டு சொட்டு கண்ணீரை விடுங்க. குர்ஆனை தொடாம இருந்துடக்கூடாது. குர்ஆனை தொடாமல் இருப்பதை விட மிகப்பெரிய துர்பாக்கியம் எதுவும் இல்லை. குர்ஆன் ஓதவே தெரியலையா, ஒண்ணும் இல்லை, எடுத்து இது அல்லாஹுடைய கலாம், எனக்கு என்ன எழுத்துன்னு தெரியல ரப்பே, என்னுடைய வாழ்க்கையை ஃபுல்லா நான் வீணாக்கிட்டேன், பத்து வருஷம் போச்சு, ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு, அறுபது எனக்கு அறுபது வயசு குர்ஆன் ஓத தெரியல ரப்பே, நீ மன்னிச்சிரு, ஏதாச்சும் ஒன்று ரெண்டு எழுத்தாச்சும் நான் கத்துக்கிறதுக்கு எனக்கு தௌஃபீக் செய். ரெண்டு சொட்டு கண்ணீரை விடுங்க. அல்லாஹ் வாழ்வில் நாம் செய்த எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். குர்ஆனை ஓதாமல் இருந்த பாவங்களையும் அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான். இதை கூட செய்யாம நாம் கடந்து செல்வது, அதிலேயும் குறிப்பாக ரமலானை கடந்து செல்வது என்பது அது எந்த விதத்திலேயும் சரியானது அல்ல. எனவே குர்ஆனை ஓத தெரிந்தவர்கள் குர்ஆனை ஓத தெரிந்தவர்கள் இப்போதிலிருந்து எடுங்க. மஸ்ஜிதுக்குள்ள நம்ம வந்துட்டாங்க, குர்ஆனோடு அமருவோம். இப்போதிலிருந்து அலிஃப் லாம் மீம்ல இருந்து ஆரம்பி, ரமலான்ல தான் ஆரம்பிச்சு ரமலான்ல தான் முடியுங்கிறது இல்லை. இப்போதிலிருந்தே குர்ஆனை ஓதுவதற்கான நேரத்தை நாம் முடிவு செய்வோம். குர்ஆனை ஓத தெரியலையா, சும்மா வாச்சம் எடுத்து பாருங்க. எல் அங்க ரேட்ல இருக்கிற பாதி குர்ஆன், கிட்டத்தட்ட இருபது முப்பது குர்ஆன் இன்னும் திறக்கப்படாமல் இருக்கு. குர்ஆனை திறக்காமல் நம்முடைய வாழ்வினுடைய பரக்கத்துகள், அதனுடைய வாசல்கள் எப்படி திறக்கும்? அதனால ஒரு ஒரு பத்து நிமிஷம் இருந்துச்சா குர்ஆனோட மஸ்ஜிதுல கழிப்போம். வீட்டுல குர்ஆன் இருக்கணும், நம்முடைய குழந்தைகளுக்கு குர்ஆனை கற்றுத்தரணும், நம்முடைய வீட்டுல இருக்கக்கூடிய துணைவியர்களுக்கு குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கான ஏற்பாடுகள் செய்யணும். குர்ஆனுடைய குடும்பமாக மாறினார் நிச்சயமாக நம்முடைய வாழ்வு உலகத்தில் உயர்ந்த நிலையில் இருந்தாலும் அல்லது பொருளாதாரத்தில் தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் குடும்பங்களில் நிம்மதியும் இருக்கும். எனவே குர்ஆனோடு இணைவோம். ரமலானோடு குர்ஆனையும் குர்ஆனோடு ரமலானையும் இணைத்து வைத்திருக்கின்ற அல்லாஹ்விடத்திலே கேட்போம், ரப்பே எங்களுக்கு ரமலானுடைய மாதத்தை அடையச் செய்வாயாக, அதில் எல்லா நோன்புகளையும் நோற்று குர்ஆனை ஓதக்கூடிய தௌஃபீக்கையும் சேர்த்து தருவாயாக என்று கேட்போம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நம் அனைவருடைய மரணங்களுக்கு முன்னால், நாம் மரணத்தை சந்திப்பதற்கு முன்னால் குர்ஆனை ஓதக்கூடிய பாக்கியத்தை, குர்ஆனோடு இணையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.